Madras Christian காலேஜில் ஃபார்மர் ப்ரொஃபஸர்
எந்த டிபார்ட்மெண்ட்ல?
தம்பி சாம்சன்.
நல்ல கோஆர்டினேட்டர்.
எப்பொழுதும் எப்பொழுதும்
சொல்லாதீங்க சார்.
அவரை வந்து ஒரு நாளைக்கு ஆயிரம் முறை உங்க பேர் சொல்லுங்க, அவருக்கு உயிர் போகும். எங்க மினிஸ்ட்ரியல் கமிட்டி கன்வீனர் வாங்க, ரெவரண்ட்.
அதனால நிறைய பாதிப்புகளையும் சந்திச்சிருக்கோம் ஐயா. அதனால நிறைய பாதிப்புகளையும் சந்திச்சிருக்கோம்.
ஆமா ஆமா ஆமா, காலத்துல I know I know.
அவரோட சேர்ந்தவங்களும்
இந்த குருக்களுக்கு கூட்டுனர் இவர் தாங்க, ministerial committee
ஆ ஆ
chaplain, bishop chaplain reverend
ஆ
வாங்க புனித் வாங்க தம்பி, அனதர் போராளி தம்பி புனித்.
அதை விட எல்லாத்தையும் அப்படி இப்படியே வச்சு போட்டுக்கலாம். அது ஐயா எடுத்துக்கங்க. இல்லை இல்லை, இங்கே ஐயா உட்கார இடத்துல போட்டு
பரவாயில்ல பரவாயில்ல. இப்ப எனக்கு ஒரு சின்ன சங்கடம் ஆகி போச்சு. வேலூர்காரெல்லாம் என்ன திட்ட போறாங்க. அன்னைக்கு ஒரு நூறு பேர் வந்துட்டாங்க எல்லாரும்.
அன்னைக்கு வந்துட்டாங்க. என்னைக்கு அது திடீர்னு சொல்றாரு.
வக்கீலே இருபத்தஞ்சு வக்கீல் வந்துட்டாங்க. அதுதான்
திடீர் திடீர்னு அதை இங்கே வேற எங்கேயும் இந்த வெளில கிளம்புறேன்.
நான் அன்னைக்கு சொல்லிட்டேன், எல்லாரும் வந்துட்டானுங்க.
அப்ப நான் சொன்னேன், என்ன என்று சொல்லாமல் இருப்பா அப்படின்னா, இல்லை கூடி இருக்கிறாங்க, அதை பயன்படுத்திக்கலாம் வாங்கினேன்.
ஆமா, ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருந்தாங்க.
அப்புறம் ஃபோனில் பேசினாரு. ஃபோனில் பேசினாங்க இல்லையா?
நான் பேசுறேன்.
ஆ பே ஃபோனில் பேசினாங்க. அப்புறம் எங்கேயும் வேலை இருக்குது.
அம்மா அம்மாவுக்கு சிக்குன்னு சொல்லிட்டு திருச்சி
ஆ ஆ
சுனில் வாங்க, இவரும் என்னுடைய தீவிர பக்தர். இவருக்கு கேட்டேங்க, ஏன் போடு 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 ஐயா போடு.
அவர் போட்டுனா
சுனில்ண்ணா சுனில்ண்ணா.
கௌசி வா, போடு. வாங்க பெல்ஷியா போடுங்க ஐயா. சாம்சன் துணைவியார், சிறப்புக்குரிய சகோதரி.
ஆமாம் ஆமாம்.
வெல் வா வா, நீ கூட வா.
ஏ சாம்சன் வெளியே வேணும்.
புனித்தினுடைய துணைவியார் பெல்ஷியா வா.
அப்படி இல்லை.
என்ன
எடுத்து
சொல்றேண்ணே?
ஒரு நிமிஷம் தம்பி. இல்ல ஐயா கிட்ட ஒரு ஒரு சின்ன விஷயம். தம்பி சாம்சன் டெய்லி காலை மதியம் சாயங்காலத்தில் எனக்கு தொடர்பு கொண்டு அவர் தான் எனக்கு அப்டேட் பண்ணுவாங்க. எங்க இவர் ஐயா வந்து
அரசு
புனித அரசு
அரசு வந்து அவருக்கு எப்படிதான் அந்த புலமை, தமிழ் புலமை இருக்கிறதோ தெரியவில்லை.
கொடுக்கற
உங்களை பற்றி உலகம் முழுவதும் செய்தி செல்லுகிறது என்று சொன்னால் அதற்கு காரணம் அவர்தான். வேலூருக்கு எங்களுக்கு இல்ல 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 நோ நோ நோ
திட்டிக்கிட்டே இருக்கு ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்கிற பாதி அப்படின்னு.
எங்களுக்கு வர காலையில ஆறு மணிக்கு திருமறை, ஆமா
இல்லண்ணா இல்லண்ணா, கிறிஸ்தவ தளத்துல இவர் அனுப்புற செய்திகளை நாங்க
அது வேற.
திருமறை வசனம் எங்களுக்கு காலையில அஞ்சு மணிக்கு வருதோ இல்லையோ,
திடீர் திடீர்னு வந்து எனக்கு ப்ரோக்ராம் போடுவார். திடீர் திடீர்னு
அதுதான்.
அது அது பயன்படுத்தலாம்னு நினைச்சான்.
இங்க வாமா.
இல்லை, இன்னைக்கு கூட திடீர்னு ரெண்டு நாளைக்கு முன்னாடி என்ன பண்ணுங்களா, காலையில் ஃபோன் பண்ணி எல்லாம் வெயிட் பண்ணுறாங்க.
காலையில் தான் கேட்டேன். காலையில்
இல்லைன்னா நாங்களே கூட வந்துடலாம்னு யோசிச்சுட்டோம்.
பதினோரு பதினோரு மணிக்கு தான் நான் சொல்கிறேன். சரிப்பா நாலு மணிக்கு பார்க்க.
எனக்கு பேராயிரம் இருந்தால் நல்லா இருக்கும்னு யோசித்தேன் நான்.
வேற ஒண்ணும் இல்லைண்ணா, பிஷப் இருந்தா
பேராயிரம்
இன்றைக்கு சாம்சன் மகங்க, இவருடைய மகள், அவளுக்கு இன்னைக்கு பிறந்த நாள்.
அது.
ஓ very good very good very good.
அதனால ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஆமா,
ராகுல் காந்தி பிறந்த நாள் உங்கள் பிறந்த நாள்.
கரெக்ட்.
இன்னைக்கு நானே அவருடைய பிறந்த நாளை கொண்டாடிக்கிறேன். வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
கேக் கேக்
இல்ல நீங்க தான், நீங்க தான்,
பேராயிரம் ப்ளஸ் பண்ணாரு.
நீங்க தான், நீங்க தான்.
அதுக்குள்ளே டிஷ்யூ பேப்பர் டேய், இந்த டிஷ்யூ பேப்பர் கையில் இருக்கு, இந்த கவரில் இருக்கு.
வாடி செல்லமே, வா வா, அங்கிள் கிட்ட வா.
ராஜேஷ் ராஜேஷ் டிஷ்யூ பேப்பர் இருக்கா?
ஆ இருக்கு.
பேராயிரம் ப்ளஸ் பண்ணு.
ஆ பே பேராயிரம் பண்ணு பேராயிரம்.
கோஸ்லின்
ஏ நீங்க கட் பண்ணிடுங்க, கட் பண்ணலாம்.
கோஸ்லின் அப்பா கொடு. கோஸ்லின் அப்பா கொடு. சாம்சன்னா உள்ள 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 வா.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய
வாழ்த்துக்கள்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
பிறந்த நாள் வாழ்த்துகள், இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள் மோஸ்லி, இனிய பிறந்த நாள் வாழ்த்துகள், நீண்ட நாள் வாழ வாழ்த்துகள், நீண்ட நாள் வாழ வாழ்த்துகள், நீண்ட நாள் வாழ வாழ்த்துகள் மோஸ்லி, நீண்ட நாள் வாழ வாழ்த்துகள், ஆண்டவரின் ஆசிகள்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். நீண்ட நாள் வாழ ஆசைகள், நீண்ட நாள் வாழ ஆசைகள், நீண்ட நாள் வாழ ஆசைகள் உங்களுக்கு. நீண்ட நாள் வாழ ஆசைகள்.
ஆண்ட அங்க அங்க அரசு அரசு ஆண்டவரில் ஆசிகள் போஸ்லின், ஆண்டவரில் ஆசிகள்.
இந்த நேரத்தில் இந்த நேரத்தில் நம்முடைய இன தலைவர், நம்முடைய ரத்தம், உயிர் மூச்சு, உயிர் நாடி, இன்றைக்கு இந்தியாவிலே ஒரே ஒரு சாமி தலைவர் அவர்தான். நமக்கு அதிலே பெருமை உண்டு. இந்த நேரத்திலே அவர் நம்முடைய அலுவலகத்துக்கு வந்திருப்பது நமக்கு பெருமை. அவருக்கு பாராட்டு விழா எடுப்பதற்கு நாங்கள் காத்திருக்கிறோம் தேதிக்காக. இதே லைட் பில்டிங்கில் நாங்கள் உங்களை வந்து அணுகி தேதியை பெற்றுக்கொண்டு வேலூர் சென்னை பேராயத்தின் சார்பில் பாராட்டுக்களை இருக்கிறோம். இன்னொன்று சொல்லிடுறேன், இப்போவே வேலூருக்கு நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும். ஏனென்று சொன்னால் வேலூர் ஊரிசு கல்லூரியினுடைய தலைவர் தான் நூற்றி இருபது ஐந்து இருபத்தைந்து ஆண்டுகளை கடந்திருக்கிறது.
ஓ,
நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் எங்களுக்கு,
நான் வந்து ஒரு ஒரு நாலஞ்சு வருஷம் முன்னாடி, இருபது வருஷம்.
ஆமாம், ஒரு எட்டு வருஷத்துக்கு முன்னால் வந்திருக்கீங்க.
ஆ ஆ
இது நூற்றி இருபத்தைந்தாவது ஆண்டு.
ஓ
அதற்கு நீங்கள் வந்தீர்கள் என்று சொன்னால் அது எங்களுக்கு பெருமையாக இருக்கும். நல்ல தலைவர்களையும் இப்பொழுது நீங்கள் போட்டிருப்பது எங்களுக்கு மகிழ்ச்சி.
ம்
வேலூருக்கு ரெண்டு தலைவர்களையும் நீங்கள் போட்டிருக்கிறீர்கள், அது எங்களுக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாங்கள் எப்பொழுதுமே உங்களோடு இருப்போம். ஏதாவது ஒரு வார்த்தை சொல்றீங்களா ஐயா?
செக்ரட்டரி கொஞ்சம்
ஆமாம்,
நம்முடைய தலைவர் அவர்களுக்கு எல்லாத்தையும் பேராயர் சொல்லிட்டாரு.
எஸ்,
ஆமாம்,
அதனால நம்முடைய அலுவலகம் வந்திருப்பது நமக்கெல்லாம் பெரிய பெருமை.
ஆமாம்
பிஷப் வந்து அது ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்தார். அண்ணன் இங்க தலைவர் இங்க வந்துட்டாருன்னா நமக்கு எவ்வளவு சந்தோஷம்பா அப்படின்னாரு. ஆகவே தான் நான் உங்களை இங்க வர வைக்கிறதுக்காக நாங்கள் யோசிச்சோம். அதனால
நான் வந்து பிஷப் ஆஃபீஸ் வேணா வேற எங்கேயாவது கொடுக்குறேன், அது அது சங்கடமாயிடக்கூடாது அப்படின்னு சொன்னேன்.
இல்லை, நாங்களும் வரணும்னு யோசிச்சோம் சில நேரத்தில், அப்புறம் பேரா இருந்தோம் இல்லை.
ஆ இல்லை, நான் தான் வந்து நன்றி சொல்லணும். தேர்தல் முடிஞ்சிருக்கு, நீங்கள்லாம் வேலை செஞ்சுருக்கிறீங்க, நம்ம மக்கள் வாக்களிச்சிருக்கிறாங்க, சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்த மக்கள், குறிப்பாக கிறிஸ்தவ மக்கள்.
ஆமாம் ஆமாம்
அது நன்றி சொல்ல நாம் திமுக கூட்டணியில் உள்ள ஒவ்வொருத்தரும் கடமைப்பட்டிருக்கோம்.
ஆமாம். ஐயோ, நீங்கள் சிறப்புக்குரியவர்கள்.
ஆமாம், தனிப்பட்ட முறையில் நான் என்னுடைய நன்றியை, ஆமாம் ஆமாம், என்னுடைய தனிப்பட்ட
உங்களுக்குன்னு கணிசமான சாதாரண மக்கள் பின்னாடி இருக்காங்க.
ஃபோன் சைலண்டில் விட்டு பண்ண டப்புக்கு சப்புக்குன்னு கேட்குது சவுண்ட்.
இது சிதம்பரம் மட்டும் இல்லைங்க, ஆமா, வெளிநாட்டுல கூட, வெளி மாநிலங்கள்.
ஆமாம் ஆமாம், அது தமிழ்நாடு முழுக்க.
பாராளுமன்றத்தில் அல்லாஹு அக்பர் என்று உறக்கமாக சொன்ன ஒரே தலைவர், அல்லேலூயா என்று சொன்ன ஒரே தலைவர், எல்லா மதத்தையும் நேர்மையாக அணுகி பார்க்கக்கூடிய ஒரே தலைவர் இங்கே இருப்பது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி.
மனிதநேயம்.
எனவே அன்பு அண்ணன் அவர்களை நம் அனைவரின் சார்பாக அன்போடு அழைக்கிறேன். நம்முடைய ஐயா அவங்க
வாங்க, நீங்க முதல்ல போட்டுருங்க. பேராயத்தின் சார்பில் அவரை நாங்கள் வாழ்த்தி வரவேற்கிறோம். மகிழ்ச்சி எங்களுக்கு.
நன்றி.
இது ஏதோ நாங்கள் நான்கு பேர் மாத்திரமல்ல, நான்கு லட்ச கிறிஸ்தவர்களுக்கு இவர் எங்களுடைய அருட்கொடை. ஆகவே இந்த நான்கு லட்ச கிறிஸ்தவர்களை நாங்கள் இந்த நேரத்திலே மனதிலே ஏற்றி அவரை நாங்கள் வரவேற்கிறோம். Thank you.
வாங்க, ஆயர்கள் வாங்க. சுனில்.
ஜெனித் போ, ஜெனித் போ.
இங்கே பார்த்து வாங்கிடுவாண்ணா.
போடா.
ஐயா, ஒரு வார்த்தை பேசுங்க.
எங்க? நம்ம பையன்.
ஆ, நான் எடுக்கிறேன் எடுக்கிறேன் எடுக்கிறேன்.
நீங்கள்
போடுறா.
ஒரு வார்த்தை சொல்லிட்டு
போடு போடு போடு, அண்ணனுக்கு போடு.
பேசிட்டீங்கன்னா மற்றவங்களை அனுப்பிச்சிடலாம்.
அதெல்லாம் யோசித்தோம், ஒரு காஃபி குடிக்கலாம். போடுங்க.
தம்பி நிர்மல்.
உண்மைதான்.
சூப்பர்.
இல்லையா? ம்.
நம்முடைய பேராயர் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். நடந்து முடிந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் காங்கிரஸ் உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகள் கணிசமான வெற்றியை பெற்றிருப்பதற்கு சிறுபான்மை சமூகத்தினரின் வாக்குகளும் தலித் மற்றும் பழங்குடி மக்களின் வாக்குகளும் முதன்மையான காரணம். இதனை வெளிப்படையாக ராகுல் காந்தி அவர்களே ஒப்புக்கொண்டிருக்கிறார். அந்த வகையிலே இன்றைக்கு தமிழ்நாட்டில் நாற்பதுக்கு நாற்பது இடங்களில் திமுக கூட்டணி வெற்றி பெற்றிருப்பதற்கு கிறிஸ்தவ பெருங்குடி மக்கள், இஸ்லாமிய பெருங்குடி மக்கள் உள்ளிட்ட சிறுபான்மையினர் கட்டுக்கோப்பாக இருந்து வாக்களித்ததும், ஆதிதிராவிட பொதுமக்கள், பழங்குடி மக்கள் கட்டுக்கோப்பாக இருந்து பெரும்பான்மையாக வாக்களித்ததும் இந்த வெற்றிக்கு அடிப்படையான காரணம். அந்த வகையிலே நான் ஒவ்வொரு சமுதாய தலைவர்களையும் நேரிலே சந்தித்து நன்றி சொல்லி வருகிற நிலையில் நம்முடைய சிதம்பரம் தொகுதியிலும் விழுப்புரம் தொகுதியிலும் பாடாற்றிய வாக்குகளை சேகரித்த கிறிஸ்தவ பேராயர்கள், அவர்களின் வழிகாட்டுதலில் செயல்பட்ட பாதிரியார்கள், போதகர்கள் அனைவருக்கும் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை நான் உரித்தாக்குகிறேன். சென்னை பேராய அலுவலகத்தில் நம்முடைய பேராயர் அவர்களை சந்திக்கிற வாய்ப்பு, நேரிலே அவருடைய வாழ்த்துக்களை பெறுகிற வாய்ப்பு இன்றைக்கு கிட்டியிருக்கிறது. அவர் மனம் திறந்து என்னை வாழ்த்தியிருக்கிறார், இந்த இயக்கத்தை வாழ்த்தியிருக்கிறார். அது ஊக்கமளிக்கிறது, நம்பிக்கை ஊட்டுகிறது, மேலும் புதிய சக்தியை தருகிறது. அந்த வகையிலே நான் மகிழ்ச்சியோடு பேராயர் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.
Thank you.
இப்போ தலைவர் அவர்கள் தலைவர் அவர்கள் ஒவ்வொரு ஆயருக்கும் ஷால் வழங்கி போறாங்க.
ஆமாம், அப்படி இல்லைங்க, கொஞ்சம் உட்காந்துட்டு அப்புறம்
இல்ல, பிஷப் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் பேசிட்டு அப்புறம் வெளியில போயிட்டு பாருங்க.
இந்த பக்கம் வந்துடுறாங்களா?
ஆமாய்யா,
நான் இருக்கேன் நான் இருக்கேன் எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.
அங்க அங்க அந்த சோஃபால thank you.
அங்க உட்கார சொல்லலாமா ஐயாவை? ஐயா வாங்க. அரசு ஐயா, அங்க போயிடலாமா? காஃபி குடிக்கலாம் வாங்க ஐயா. ஆமா.
அண்ணா இவரு அண்ணா இவர் மிஸ்டர் ஆண்ட்ரூஸ், லீகல் அட்வைசர் நம்ம டயசிஸ்க்கு.
பிரான்சிஸ் செல்வா, தலித் போர்டு அசோசியேட் தலைவர்.
கொஞ்சம் எல்லாரும் வெளியில இருக்கலாம். ஒரு ஐந்து மணித்துளி கொஞ்சம் பேராயரோடு கொஞ்சம் தனியா பேசணும். அண்ணன் கொஞ்சம் எல்லாரும் வெளியில இருங்க. தயவுசெய்து ஆயர்கள் எல்லாரும் கொஞ்சம் வெளியில இருங்க.
நெற்குன்றது.